ஹலோ எவ்ரிவன், வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நான் அந்த சேனலில் என்ன வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஹேர் கேர் வீடியோ தான். அந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணியிருக்கீங்கன்னா ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் என்னோடய சேனலில் நிறைய hair care, skin care, vlog, cooking, unboxing, travelling இந்த மாதிரி நிறைய வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா யூடியூப்பில் போய்ட்டு long hair princess இல்லைன்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி என்னோடய ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் ஸ்க்ரோல் பண்ணி நீங்கள் எல்லா வீடியோஸையும் பார்த்துக்கலாம். இல்லைன்னா செப்பரேட்டாக ப்ளேலிஸ்ட்டை வந்து கிளிக் பண்ணி அதுலேயும் போய் வீடியோஸ் பார்த்துக்கலாம். ஹேர் கேர் சீரீஸும் அவைலபிளாக இருக்குது. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ், நான் இன்றைக்கி ரிவ்யூக்கு எடுத்திருக்க ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா VVD Gold pure coconut oil. இது ஆல்ரெடி நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதை யூஸ் பண்ணுற ஒருத்தரில் நீங்களும் ஒருத்தராக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து 7 சீக்ரெட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் வாங்கியிருக்க இந்த பாட்டிலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 40 ருபீஸு. ஸோ இதில் எக்ஸ்பைரி டேட்டு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நான் அதை வந்து உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்கள், என்னென்ன சீக்ரெட்ஸ் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் இதில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இதுலேயும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ எக்ஸ்பைரி டேட்டு என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது தான் இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ எம்எல் அப்படிங்கிறதையும் வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை தான் நான் வந்து ட்ரை பண்ண போகிறேன். நான் ஜஸ்ட்டு ஒரு ஒன் வாஷ் அப்படி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்ல போகிறதில்ல. இந்த ஃபுல் பாட்டிலையும் வந்து கம்ப்ளீட்டாக நான் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு வந்து ரிவ்யூ கொடுக்க போகிறேன். ஸோ ஆல்ரெடி நான் இது எடுக்கும்போதே கிட்டத்தட்ட 1 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. இவ்வளோ நாளாக ஹேர் கேர் வீடியோ போடாததுக்கு காரணம் அதுதான். ஸோ நான் அதை ட்ரை பண்ணிகிட்டு இருந்ததுனால தான் என்னால் வேறு ஹேர் கேர் வீடியோ போட முடியல. ஸோ இதை வந்து நான் எப்படி யூஸ் பண்ணேன் அப்படிங்கிறது தான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த பேக்கேஜ் பார்த்திங்கன்னா ட்ராவல் ஃப்ரெண்ட்லி பேக்கேஜ் தான். ஸோ ஈஸி டு எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகிற மாதிரியான ஒரு பேக்கேஜ் தான். இதனோட ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கோகனட் ஆயிலோட ஃப்ளேவர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்தது. லிக்விட் கன்சிஸ்டன்சி தான் ஆஸ் யூஷுவல். இது வந்து பொதுவாக வந்து நல்ல தேங்காய் எண்ணெய் ஒரிஜினல் அப்படின்னா என்ன ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு குளிரில் வச்சிங்கன்னா அது வந்து நல்லா உறையணும். பட் ஆனால் இந்த ஆயில் வந்து உறைஞ்சி போகலை, இது வந்து நார்மலாக அப்படியே தான் இருந்தது. ஸோ 100% பியூர் coconut oil அப்படிங்கிறது வந்து எனக்கு கொஷின் மார்க் தான். ஒரு 70% அக்செப்டபிள்னு சொல்லலாம். ஏன்னா அதோட ஃப்ளேவரும் சரி, இதனோட திக்னஸ்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு கோகனட் ஆயிலில் இருக்கிற மாதிரியே தான் இருந்தது. ஸோ நான் இப்போ வந்து கொஞ்சமாக அந்த ஆயிலில் வந்து கப்பில் எடுத்திருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு நான் என்னோடய ஹேருக்கு அப்ளை பண்ணுவேன். இதுக்கு மேலே அப்ளை பண்ணாலும் ரொம்ப ஆயிலியாக இருக்கும், கம்மியாக அப்ளை பண்ணாலும் வந்துட்டு ட்ரையாக தான் இருக்கும். இது வந்து நல்லாவே வந்து ஸ்ப்ரெட் ஆகுது, ஈஸியாக வந்து ஸ்ப்ரெட் ஆகுது.
நான் வந்து coconut oil ஹேருக்கு அப்ளை பண்ணும்போது டேரெக்டாக அந்த பாட்டில் இருக்கு இல்லையா, அதையே வந்து தலையில் வச்சு பம்ப் பண்ணி டேரெக்டாக அப்ளை பண்ணிப்பேன். கையில் வச்சு இது பண்ண மாட்டேன். நான் எப்போ வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் ஹேருக்கு வந்து ஆயில் அப்ளை பண்ணுறேனோ அப்போ தான் வந்துட்டு கையில் எண்ணெய் ஊற்றி நல்லா ரப் பண்ணி அப்ளை பண்ணுவேன். ஏன்னா டைம் இல்லாதப்போ அந்த மாதிரி பண்ணுவேன். ஸோ இதை வந்து நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ கையில் எடுத்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த மாதிரி நல்லா ரப் பண்ணிக்கோங்க. ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டேரெக்டாக உங்களுடைய ஸ்கேல்ப் ஃபஸ்ட்டு நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் போட்டிருக்கேன், அதனால் நான் வேகமாக பண்ணுற மாதிரி உங்களுக்கு தெரியும். வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் போட்டு இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஸோ மெதுவாக ஒரு மசாஜ் கொடுக்குற மாதிரி லைட்டாக நீங்கள் ஒரு ஹேர் பேக் போட்டிங்கன்னா எப்படி உங்கள் ஸ்கேல்பில் அப்ளை பண்ணுவீங்களோ அந்த மாதிரி பொறுமையாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். நான் பண்ணுறது பார்க்குறதுக்கு ஃபாஸ்ட்டாக தெரியுதுன்னு சொல்லிட்டு நீங்களும் அதே மாதிரி பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக ஆயிலிங் பண்ணிடணும். நான் வந்து ஃபஸ்ட்டு டே ஈவினிங் நான் வந்து இப்போது தலைக்கு வந்து ஆயில் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் நான் வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ணுவேன். ஸோ நான் வந்து கிட்டத்தட்ட 10 மினிட்ஸ்க்கு மேலே வந்துட்டு மசாஜ் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ கையே வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பக்கமும் முடியை பிரித்து எடுத்து போட்டுட்டு ஃபுல்லாக உங்கள் லென்த் ஆஃப் ஹேரில் அப்ளை பண்ணணும். அப்படி அப்ளை பண்ணுறது மூலிமா வந்து உங்களுக்கு ட்ரைனஸ் குறையும், ஸ்ப்ளிட்டன்ஸ் வந்து வராமல் இருக்கும், பிரேக்கேஜ் வந்து கண்ட்ரோல் ஆகும். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் நான் எந்த அளவுக்கு ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னா அது வந்து மினுமினுன்னு தெரியுது இல்லையா வீடியோவில் நான் கை வைக்கும்போது. ஸோ அதுதான் சொல்கிறேன், அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். நான் க்ளோஸ்அப்பில் கூட காமிச்சிருக்கேன் பாருங்கள், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். நான் ஆல்ரெடி டை பண்ணியிருந்தேன், அதனால தான் நெல்லி நெல்லியாக தெரியுது முடி. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய பல் இருக்கிற சீப்பு அதை வச்சு நான் நல்லா வந்து கோம் பண்ணிக்கிறேன். ஸோ நான் நல்லா வந்து சிக்கு எடுத்துகிட்டு முடியை வந்து பிரித்து 3 கால் பின்னல் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி நான் வந்து போட்டுப்பேன். எந்த ஹேர் கிளிப்பும் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் கிளிப்லாம் வச்சா கொஞ்சம் வந்து கீழே கழண்டு வர மாதிரியே இருக்கும். அதனால் நான் வந்து ப்ளைனாக வந்து டைட்டாக பின்னல் போட்டுப்பேன். டைட்டானா ஸ்கேல்ப்பு வந்து லூஸாக இருக்கணும், லென்த் ஆஃப் ஹேர் வந்து டைட்டாக போட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு முடி வந்து பிரிஞ்சு இல்லாமல் இருக்கும். ஸோ கம்ப்ளீட்டாக கோம் பண்ணிவிட்டு நான் டை பண்ணிவிட்டு விட்டுட்டேன். ஸோ விட்டுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் எழுந்து தான் நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணுறேன். இந்த மெத்தடை வந்து நான் 1 மந்த்துக்கு மேலே, அந்த பாட்டில் காலி ஆகிறதுக்கு எனக்கு 1 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ வீக்லி நான் வந்து 3 டைம்ஸ் ஹேர் வாஷ் பண்ணுவேன். அதில் 1 டைம் வந்து இந்த மாதிரி ஆயில் பாத் எடுக்கிறது. ஸோ அந்த ஆயில் பாத்துக்கு நான் அந்த 1 மந்த் ஃபுல்லாகவே இந்த ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நான் கம்ப்ளீட்டாக ஹேர் வாஷ் வந்து பண்ணிட்டு வந்துட்டேன். நான் ஹேர் வாஷ் பண்ணியிருந்தாலும் நான் ஷேர்க்காய் தான் யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணியிருக்கேன். அந்த லைட்டாக அந்த ஒரு ஷைனிங்னஸ் வந்து தெரியும். ஸோ நான் நெக்ஸ்ட்டு வந்து ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் ஹேரை வந்து டவல் ட்ரை பண்ணிக்கிறேன். ஸோ கம்ப்ளீட்டாக ட்ரை ஆனதுக்கப்புறம் நான் ஷோ பண்ணுறேன். தலைக்கு குளித்து தலைமுடி வந்து ஈரமாக இருக்கும்போது இந்த மாதிரி லைட்டாக உதறி விட்டிங்கன்னா நல்லா முடி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ஃப்ரீயாக இருக்கும். அது என்னோடய டிப்பு. ஸோ அதுதான் நான் எப்போவும் ஃபாலோ பண்ணுவேன். இப்போ என்னோடய ஹேர் கம்ப்ளீட்டாக காஞ்சிருச்சு, ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த ஹேர் ஆயில் வந்து ஹேர் ஃபால் ஸ்டாப் பண்ணுச்சா, அப்புறம் எந்த மாதிரி ஒர்க் ஆச்சு அப்படின்னு கேட்டால் ஹேர் ஃபால்லாம் ஸ்டாப் பண்ணல. பட் வந்து ஒரு நார்மல் coconut oil என்ன பண்ணுமோ அது பண்ணுச்சு. பட் எனக்கு little bit extra hair fall இருந்தது. ஸோ அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எனக்கு புதுசு. நான் சின்ன வயசில் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் இப்போ நான் இது ஃபாலோ பண்ணுறதில்ல. மரச்செக்கு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதை நான் மாற்றினதுனால மேபி வந்து ஹேர் ஃபால் இருக்கலாம். அண்டு செகண்ட் திங் வந்துட்டு Hosur இல் வந்து தண்ணியோட குவாலிட்டி வந்து மாறி மாறி வருது. மேபி அதனால் கூட ஹேர் ஃபால் இருந்திருக்கலாம். ஸோ இப்போ என்னோடய ஹேர் வந்து ட்ரை ஆனதுக்கப்புறமா நான் ஆல்ரெடி காமிச்ச மாதிரி இந்த மாதிரி பெரிய பல் இருக்கிற சீப்பை வச்சு நல்லா கோம் பண்ணிக்கிறேன். கோம் பண்ணிவிட்டு நான் வந்து ஹேர் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் டை பண்ணிப்பேன், அவ்வளோதான். ஸோ இந்த ஆயில் ஃபுல்லாக யூஸ் பண்ணதில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டால் அந்தளவுக்கு பெருசாக டிஃப்ரென்ஸ் ஒன்றும் இல்லை. பட் மரச்செக்கு எண்ணெய் வாங்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணலாம். ஆல்ரெடி நீங்கள் இதை யூஸ் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுப்பேன், மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. நம்ம என்ன தான் வந்து நிறைய ஹேர் பேக் இது மாதிரிலாம் போட்டால் கூட நம்ம இந்த டீப் ஆயிலிங் மசாஜ் பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணும்போது அதில் கிடைக்கிற ரிசல்ட் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் அந்த ஷைனிங் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதாவது ஃபுல்லாக க்ளீன் ஆகியும் ஆகாத மாதிரியான ஒரு ஷைன்னஸ் இருக்கும். ஸோ அது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். அது இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஈவினிங் ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ப்ளீஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதோட வந்து லைக் பண்ண மறந்துடாதீங்க, அது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னும் நிறைய ஹேர் கேர் சீரீஸ் இந்த மாதிரிலாம் பார்க்குறதுக்கு கண்டிப்பாக என்னோடய சேனலில் போய் விசிட் பண்ணுங்கள். அதில் ஹேர் கேர் வீடியோஸ்னே தனியாக ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. ஸோ அதில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஹேர் கேர் வீடியோஸும் ஷோ ஆகும். அதை நீங்கள் போய் தாராளமாக பார்த்துக்கலாம். சோஷியல் மீடியா லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதுலேயும் நீங்கள் ஃபாலோ.